Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிருபையின் வார்த்தை என்கிற அருமையான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். புதிய ஆண்டு பிறந்து விட்டது. புதிய ஆசீர்வாதத்திற்கு நேராக கர்த்தர் நம்மை நடத்த அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். 2023 நம்முடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்கள், நன்மைகள், ஆசீர்வாதங்கள், தேவ திட்டங்கள், அநேக காரியங்களை குறித்து 2023 யோசித்து பார்த்த நாட்கள், பெற்றுக்கொண்ட நாட்கள், தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்பட்ட நாட்கள் எல்லாவற்றையும் தாண்டி 2024ஆம் ஆண்டு புதிய ஆண்டுக்குள் பிரவேசித்திருக்கிற உங்கள் எல்லாருக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் கொடுக்கிற ஒரு விசேஷமான வார்த்தை சங்கீதம் 65ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே, வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. வருஷத்தை ஆண்டவர் எப்படி முடிசூட்டுகிறார் என்று சொன்னால், நன்மையை செய்து முடிசூட்டுகிறார், நன்மைகளை கொடுத்து முடிசூட்டுகிறார். பட்டமளிப்பு விழா, உலக பிரகாரமாக ஒரு பட்டமளிப்பு விழா நடைபெறும் பொழுது உலகத்திலே அவர்கள் படித்ததற்கு ஏதுவாக ஞானவான்கள் என்று சொல்லுகிற மனிதர்களுக்கு முன்பதாக ஒரு முடிசூட்டு விழா நடைபெறுகிறது. அந்த பட்டமளிப்பு விழா என்கிற அந்த விழாவிலே பட்டம் பெறுகிற ஜனங்களுக்கு ஒரு சான்றிதழை கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு பல காரியங்களை செய்கிறார்கள். அது இந்த உலக பிரகாரமான வழக்கமாக இருக்கிறது. ஆனால் தேவன் இந்த கால வேளையிலே உங்களையும் என்னை பார்த்து சொல்கிறார், வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிறேன், தீமையாய் அல்ல, நன்மையாய் கர்த்தர் முடிசூட்டுகிறார். நம்முடைய ஆண்டவர் நன்மை செய்கிறவர். நம்முடைய தேவன் எப்போதும் நன்மை செய்கிறவர். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நன்மை வர வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரால் மட்டுமே அது முடியும். பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினதன் நோக்கம் நன்மை செய்வதற்காக. ஒருவேளை என் வாழ்க்கையில கடந்த 2023 எந்த நன்மையும் நான் பெற்றுக்கொள்ளலைங்க, ரொம்ப வெறுமையா இருக்கிறேன், சோர்ந்து போயிருக்கிறேன், இந்த வருஷத்திலாவது என் வாழ்க்கையில நான் செய்த, நினைத்த, எண்ணிக்கொண்டிருக்கிற காரியங்கள் நடைபெறுமா என்கிற ஒரு ஏக்கம் உங்களுக்குள்ளாக இருக்கலாம். நம்முடைய ஆண்டவர் ஏக்கங்களை, பெருமூச்சுகளை அறிந்த கர்த்தர். நன்மை செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிற தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு இந்த வருஷத்திலே நன்மை செய்வார். அப்ப நன்மை செய்கிற ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோம். அவர் நன்மையினால் நம்மை திருப்தியாக்குகிற கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப வருஷத்தை அவன் நன்மையினால் முடிசூட்டுவார் என்கிற வார்த்தை, இந்த கிருபையின் வார்த்தையை நீங்கள் தியானிக்கிற இந்த வேளையிலே இந்த நன்மை யார் யாருக்கு உண்டாயிருக்கும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே, நீதிமான்களுக்கோ நன்மை பலனாயிருக்கும். நீதிமான்களுக்கோ நன்மை பலனாயிருக்கும். நீதிமான் என்று சொல்லுகிற ஒரு மனிதனுக்கு நிச்சயமாய் ஆண்டவர் நன்மை செய்வார். உலகத்திலே வாழ்கிற எத்தனையோ கோடி மக்கள் மத்தியிலே தேவனை சார்ந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் தான் என் வாழ்க்கையின் எதிர்காலம் என்பதை குறித்து முழுவதுமாய் அவரை நம்பி எந்த மனிதர்கள் வாழ்க்கையை ஆண்டவருடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறார்களோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நன்மைகளை செய்வார். நீதிமான்களுக்கு வரும் நன்மை மிகுதியாயிருக்கும். இந்த உலகத்திலே நீதி மறைக்கப்படுகிறது, அநீதிதான் மேலோங்கி நிற்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இந்த காலவேளையிலே உங்களை பார்த்து, நீ நீதியாய் வாழ ஆரம்பித்து விட்டால் உனக்கு நன்மை தானாகவே வரும். என் ஆண்டவர் அவர் சொல்லியும் செய்யாதிருக்க இருப்பாரோ என்கிற வேத வார்த்தையின்படி நிச்சயமாய் இந்த வருஷத்திலே உங்களுக்கு நன்மை செய்வார். பயப்படாதிருங்கள். தேவனுடைய நன்மைகளை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் இந்த காலவேளையிலே உங்களோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். நன்மைகளை வாஞ்சித்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவாராக. ஆமென்.